வணக்கம். உங்க வாழ்க்கையில எப்பவாச்சும் ஒரு பக்கம் கடமை, இன்னொரு பக்கம் குடும்ப பாசம்னு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை வந்திருக்கா? இன்னைக்கு நாம பகவத்கீதையிலிருந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகத்தை ஆழமா பார்க்க போறோம். இது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனன் சந்திச்ச அதே மன போராட்டத்தை பத்தி பேசுது. வாங்க, இந்த பயணத்தை ஒன்னா ஆரம்பிக்கலாம்.
ஒக்க நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க கடமை ஒரு பக்கம் இருக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உங்க குடும்பம் இன்னொரு பக்கம் இருக்கு. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு போர் வந்தா நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? இது ஏதோ கற்பனையான கேள்வி இல்ல. இதுதான் குருக்ஷேத்திர போர்க்களத்துல மாவீரன் அர்ஜுனன் சந்திச்ச நிஜமான மனச பிளக்கிற ஒரு தர்ம சங்கடம்.
சரி வாங்க, நாம இப்போ நேரா அந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துக்கே போலாம். ரெண்டு பக்கமும் பெரிய படைகள் மோதுறதுக்கு தயாரா நிக்குது. சங்கோட ஒலி வானத்தை பிளக்குது. அந்த போரோட நடுவுல அர்ஜுனன் தன் வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல நிக்கிறான்.
நாம இப்ப பார்க்க போறது பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்துல வர்ற 36வது ஸ்லோகம்.
பாப்பமேவாஸ்ரயேதஸ்மான் ஹத்வைதான தாத்தாயினஹ தஸ்மான்னார்ஹா வயம் ஹந்தும் தார்த்தராஷ்டிரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஹ ஷ்யாம மாதவா. 36. இந்த ஸ்லோகத்துல குறிப்பா அந்த கடைசி வரி ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஹ ஷ்யாம மாதவா, இதுல தான் அவனோட மொத்த வேதனையுமே அடங்கியிருக்கு.
இதோட முழுமையான அர்த்தம் இதுதான். இந்த ஆக்கிரமிப்பாளர்களை கொன்னா பாவம் எங்களை வந்து சேரும். அதனால திருதராஷ்டிரரோட பிள்ளைகளையும் எங்க நண்பர்களையும் கொல்றது சரியில்லை. மாதவா, என் சொந்த ஜனங்களைய கொன்னுட்டு நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? பாருங்க, இது வெறும் கேள்வி இல்ல, அர்ஜுனனோட இதயத்திலிருந்து வர்ற ஒரு கதறல். ஒரு க்ஷத்ரியனா, அதாவது ஒரு வீரனா போர் செய்யறது அவனோட தர்மம். ஆனா அவனுக்கு எதிரா நிக்கிறவங்க யாரு? அவனோட தாத்தா, குரு, சொந்த சகோதரர்கள். இந்த ரெண்டுக்கும் நடுவுல சிக்கி அவனோட மனசு படுற பாடு இருக்கே, அதுதான் இந்த ஸ்லோகம்.
சரி, அர்ஜுனன் இங்க ஆக்கிரமிப்பாளர்கள்னு ஒரு வார்த்தை சொல்றான் இல்லையா? அந்த ஒரு வார்த்தைக்கு பின்னால ஒரு பெரிய சாஸ்திர பின்னணியே இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அர்ஜுனனோட குழப்பம் நமக்கு இன்னும் தெளிவா புரியும்.
வேத சாஸ்திரங்கள் படி ஒரு 6 வகையான கொடிய ஆக்கிரமிப்பாளர்கள் இருக்காங்க. விஷம் கொடுக்கறவன், வீட்டுக்கு தீ வைக்கிறவன், கொடிய ஆயுதத்தால தாக்குறவன், சொத்தை எல்லாம் கொள்ளையடிக்கிறவன், மத்தவங்களோட நிலத்தை ஆக்கிரமிக்கிறவன், அப்புறம் இன்னொருத்தரோட மனைவிய கடத்திட்டு போறவன். சாஸ்திரங்கள் ரொம்ப தெளிவா சொல்லுது, இந்த மாதிரி ஆட்களை கொல்றதுனால ஒரு சாதாரண மனுஷனுக்கு எந்த பாவமும் வராது.
இப்போதான் ரொம்ப முக்கியமான கேள்வியே வருது. எதிரில் நிக்கிறவங்க கொடிய ஆக்கிரமிப்பாளர்கள் தான். சாஸ்திரமும் அவங்கள கொல்லலாம், பாவம் வராதுன்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது வீரனுக்கெல்லாம் வீரனான அர்ஜுனன் ஏன் இப்படி தயங்கி நிக்கிறான்? வாங்க, இதுக்குள்ள இருக்கிற ஆழமான காரணத்தை இப்ப பார்க்கலாம்.
இதுக்கான பதில் நாம நினைக்கிற மாதிரி சாதாரணமான விதிகள்ல இல்ல. அது அர்ஜுனனோட தனிப்பட்ட குணத்துல, அவன் ஒரு சான்றோனா இருக்கிறதுல இருக்கு.
இந்த ஒப்பீட்டை பாருங்களேன். ஒரு தராசுல ஒரு பக்கம் சாஸ்திரத்தோட விதி இருக்கு, இன்னொரு பக்கம் அர்ஜுனனோட இதயம், அவனோட பாசம் இருக்கு. அவன் கண்ணுக்கு அவங்க வெறும் ஆக்கிரமிப்பாளர்கள் இல்ல. அங்க நிக்கிறவர் அவனுக்கு வில்வித்தை சொல்லிக் கொடுத்த குரு, இன்னொருத்தர் அவன் மடியில உட்கார்ந்து விளையாடின தாத்தா. இது வெறும் விதிக்கும் பாசத்துக்கும் நடுவுல நடக்கிற போர் இல்ல, இது அர்ஜுனனோட மனசுக்குள்ளே நடக்கிற ஒரு மகாபாரத போர்.
இதுக்கு காரணம் என்னன்னா, அர்ஜுனன் ஒரு சாதாரண வீரன் கிடையாது. அவன் இயல்பிலேயே ஒரு சான்றோன், ஒரு பெரிய மகான். அதனால தான் பழிவாங்கணுங்கிற எண்ணத்தை விட மன்னிக்கணுங்கிற குணம்தான் அவன் மனசுல ஓங்கி நிக்குது. அவனை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜ்யத்தை ஜெயிச்சு கிடைக்கிற தற்காலிக சந்தோஷத்தை விட தன்னோட உறவுகளை காப்பாத்துற மன்னிப்பு தான் பெருசு. இதுதான் ஒரு சான்றோனோட தர்மம்.
இந்த ஸ்லோகத்தோட கடைசி வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒரு வார்த்தையில அர்ஜுனன் கிருஷ்ணரை கூப்பிடுற ஒரு பேர்ல அவனோட மொத்த வலியையும் கொட்டி தீர்க்கிறான்.
அவன் கிருஷ்ணரை மாதவான்னு கூப்பிடுறான். மாதவன்னா யாரு? செல்வத்துக்கெல்லாம் அதிபதியான லக்ஷ்மி தேவியோட கணவர். அப்போ இந்த பேரை சொல்லி அர்ஜுனன் என்ன சொல்ல வர்றான்னு புரியுதா? அவன் கேக்குறான், ஓ மாதவா, நீயே எல்லா செல்வத்துக்கும் அதிபதி, அப்புறம் எதுக்கு என்னைய இந்த ரத்த கரபடிஞ்ச ராச்சியங்கிற ஒரு துரதிருஷ்டத்தை நோக்கி தள்ளுற? இது ஒரு கேள்வியா மட்டும் இல்ல, ஒரு பக்தன் தன் பகவான்கிட்ட வைக்கிற ஒரு உருக்கமான வேண்டுகோளா இருக்கு.
சரி, அர்ஜுனன் கேட்ட இந்த கேள்விய இப்ப நாம கொஞ்சம் யோசிச்சு பாப்போம்.
இப்போ இந்த கேள்வி உங்ககிட்ட தான். எது முக்கியம்? நம்ம போற பாதை சரியா இருக்கணுமா, இல்ல நாம அடையிற இலக்கு சரியா இருந்தா போதுமா? ஒரு செயலோட முடிவு நல்லதா இருக்கணும்னா அதுக்காக நாம தேர்ந்தெடுக்கிற வழி தவறா இருக்கலாம்னு ஏத்துக்க முடியுமா? இது அர்ஜுனன் அன்னைக்கு கேட்ட கேள்வி மட்டும் இல்ல. இன்னைக்கு நம்ம வேலையில, குடும்பத்துல, நம்ம எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவுல கூட இந்த கேள்வி ஒளிஞ்சிட்டு தான் இருக்கு இல்லையா?
கீதையோட இந்த ஆழமான பார்வை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம இந்த விளக்கத்தை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.